பிசாசுக்கு இடம். ஆகையினால் தான் வேதம் எபேசியர்ல படிங்க பார்க்கலாம். பிசாசுக்கு
இடம் கொடாது.
அதுக்கு அது ஒரு தனி வசனமாய் படிக்கிறோம். நிறைய வசனம், அது தனி வசனம் படிங்க. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 27.
பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள்.
பிசாசுக்கு இடம் கொடாமலும்.
பாருங்க, அது ஒரு தனி வசனம், நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. அவனுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. பிசாசுக்கு இடம் கொடுக்கவே கூடாது.
இடம் கொடாமலும்
அவன் ஊழியக்காரர்ல ஒருவன், தூதர்ல ஒருவனா இருந்தவன். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. இன்னைக்கு சாத்தானா மாறிட்டான். தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கூடாதபடிக்கு கிரியை செய்து வருகிறான். மனக்கண்கள் பிரகாசிப்பதாக. இன்னும் நிறைய உதாரணங்கள் இருக்கு, சொல்ல நேரம் இல்லை. சரி, அடுத்தது என்ன தெரியுமா? இவன் வந்து சொல்றான், ஐயோ உங்க குமார் சுகமா வந்துட்டான், அவனுக்கு கொழுத்த கன்று ஒரு மெலிஞ்சு கிழிஞ்சு. அது வார்த்தையில நம்ம படிக்கிறோம். அவன் எப்படி சொல்லியிருப்பான் நீங்க யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு மைக்கை கொடுத்து அழகா சொல்லுவீங்க, எனக்கு நல்லா தெரியும் இல்லையா? கொழுத்த கன்று. சரி, இதெல்லாம் சொன்ன உடனே ரெண்டாவது ஸ்டெப் என்ன தெரியுமா? கோபம். மூத்த குமாரனுக்கு என்னாச்சு?
கோபம்.
கோபம் அடைந்தான். அருமையான தேவனுடைய ஜனமே, வேதம் சொல்லுகிறது, கோபத்தை நெகிழ்ந்து உக்கிரத்தை விட்டு விடு. இந்த வருஷத்துல கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற சந்தோஷம் துவக்கம் மாத்திரமல்ல, அப்படியே போகணும்னா இந்த வருஷமெல்லாம் கோபப்படவே கூடாது. சொல்லுங்க பார்க்கலாம், நான் கோபப்பட மாட்டேன். அது எப்படி? மூக்கு கீழேயே கோபம் ரெடியா இருக்கே, எப்படி கோபப்படாம இருக்கிறது? சத்தமா சொல்லுங்க பார்க்கலாம், நான் கோவப்படவே மாட்டேன்.
கோபப்படவே மாட்டேன்.
கோவப்பட சத்தமா சொல்லுங்க.
நான் கோபப்படவே மாட்டேன்.
இந்த ஸ்கூல்ல எல்லாம் படிச்சா ஒரு பிளட்ஜ் எடுப்பாங்க, இப்படி ஞாபகம் இருக்கா? என்ன எடுப்பு? உறுதிமொழி என்ன சொல்லுங்க பார்க்கலாம், எனக்கு மறந்துருச்சு. எடுப்போம் இல்லையா? ஸ்கூல்லாம் நாங்கெல்லாம் சொல்லுவோம் இந்த
India's my country.
சரி ஏதோ ஒன்று. அதே மாதிரி இப்படி கரத்தை நீட்டுங்க, கையை நீட்டுங்க, எப்படி கையை நீட்டுங்க. நான் கோபப்படவே மாட்டேன்.
கோபப்படவே.
சத்தமா சொல்லுங்க. பிசாசு விட மாட்டான், அதை எதிர்த்து தான் நீங்க சொல்லணும். நான் கோபப்பட மாட்டேன். சொல்லுங்க, கோபப்பட மாட்டேன். செத்தாலும் கோபப்பட மாட்டேன். சொல்லுங்க. உயிர் போற வரை கோபப்பட மாட்டேன். சொல்லுங்க. பிரியமானவர்களே, நான்லாம் கோபத்துல ரொம்ப உச்சமா இருந்தேன். ஸ்கூல்ல எல்லாம் பசங்களை அடிச்சு, ஒரு பையன் எனக்கு கல் எடுத்து அடிச்சு மண்டையில சொட்டையாக்கிட்டான். அந்த இடத்துல முடி வளர்றது இல்லை. பயங்கர கோபம். கர்த்தர் என்னோட பேசினார், எனக்கு கூட பேசினா உங்ககிட்ட சொல்றேன். ஒரு தீர்மானம் எடுக்கல. நான் ஒரு பரிசுத்தவானோடு இருந்தேன், 12 ஆண்டு காலங்கள் இருந்தேன்.
ஒரு நாள் கோபப்பட்டு நான் பார்க்கல. நான் அடிக்கடி ஜனங்கள் மத்தியில் ஒரு வார்த்தை சொல்வேன், ஆனால் அது மறுபடியும் மறுபடியும் சொல்ல விருப்பம் இல்லை. அப்படிப்பட்ட பரிசுத்தவான்களை நான் கண்டிருக்கிறேன். இருக்கலாம், ஜீவிக்கலாம். நம்ம சொல்ல நினைக்கிறோம், என் புருஷன் இப்படி இருக்கிறாரு, என் பிள்ளைங்க அப்படி இருக்காங்களே. ஒரு பரிசுத்தவான் சொல்றார், கோவப்பட்டா என்ன பண்ணுங்க தெரியுமா? நேரா போய் செவுத்துல போய் டங்கு டங்கு டங்குன்னு இடிங்க, உங்க மண்டையை போட்டு இடிங்க, சரியா போயிடும். பிள்ளைகளை பார்த்து நான் உரிச்சிருவேன், வெளுத்துருவேன், ஊறுகாய் போட்டுருவேன் அப்படியெல்லாம் இந்த வருஷம் சொல்லவே கூடாது. புரியுதா? கோபப்படவே கூடாது. கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை நடத்துவார், கர்த்தர் நம்முடைய குடும்பத்தை நடத்துவார். நம்ம என்னத்த பெரிய ஆட்களா கோபப்பட்டு கோபப்பட்டு? வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதி நிறைவேற்ற மாட்டாதே, கோபக்காரனுக்கு தோழனா இராதே. எத்தனை வசனங்கள் இருக்கு. சரி, இன்னைக்கு போதிக்கிற நான் தேவ சமூகத்துல நடுக்கத்தோடு சொல்லுகிறேன். இந்த வருஷத்துல நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், ஆண்டவரே இனி நான் கோபப்படவே மாட்டேன் ஆண்டவரே. ஏசப்பா இன்னைக்கு காலையில கேட்டது போல அவர் தாழ்மை, அவர் ஆட்டுக்குட்டிங்க, மயிர் கத்திரிக்கு முன்பாக சத்தமிடாத ஆட போல இருந்தார். சகலத்தின் மேல அதிகாரம் உள்ளவர். வேதம் சொல்லுகிறது, சகலமும் அவர் கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது, அவருக்கல்லாமல் ஒன்றுமே சிருஷ்டிக்கப்படவில்லை. அப்படிப்பட்ட ஆண்டவர் சிருஷ்டிக்கு முன்பாக சத்தமிடாது இருந்தா எப்படி எவ்வளவு பெரிய மேன்மை யோசித்து பாருங்க. இன்னைக்கு நம்ம ஒண்ணுமே இல்லை, ஆனால் நம்ம பண்ற காரியங்கள் எல்லாம் எவ்வளவு பெருசு. ஒரு தீர்மானம் எடுங்க, கோபப்படவே மாட்டேன். இன்னைக்கு நம்ம நீங்க பாருங்க, நீங்க உடன்படிக்கை பண்ணிருக்கீங்க. கல்யாண நேரத்தில் இப்போ கேட்பாங்க, உங்களுக்கெல்லாம் தாலி கயிறுலாம் இல்லையா? இல்லையா? கல்யாண நேரத்தில் சொல்லுவாங்க, தாலி கயிறுலாம் கட்டினா கழட்டி என்ன பண்றாங்க, கையில கொடுத்துருந்தா நீ தாலி கயிறு வச்சுக்கொண்டு போயிடுறாங்க. இப்போ உடன்படிக்கைன்றது எப்படி? தேவனுக்கு முன்பாக, பரிசுத்தவான்களுக்கு முன்பாக, பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாக, தேவனுடைய ஜனங்கள் சபைக்கு முன்பாக நான் சத்திய உடன்படிக்கை செய்யறேன். அந்த ஒரு உடன்படிக்கையில மரணம் வர உண்மையா இருக்கிறோமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இதுவும் அந்த உடன்படிக்கையில அந்த கல்யாண நேரத்துல மட்டும் இல்லை, இப்போ நம்ம செய்யணும். ஆண்டவருக்கு முன்பாக, ஆண்டவரே இந்த வருஷத்துல நான் கோவப்படவே மாட்டேன் ஆண்டவரே, என்னதான் சம்பவிச்சாலும் ஏசப்பா நீர் எவ்வளோ பொறுமையா இருந்தாரு. தாடி மயிரெல்லாம் இழுத்தாங்க. 31 பாடுகள் மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எல்லாவற்றிலும் அமைதியா இருந்தார். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? அவருக்கு மனைவியா இப்போ உட்கார போறோம். பரலோகத்துல போய் நான் தான் உமக்கு நித்திய நித்தியமா மனவாட்டின்னு போய் அவருடைய சிங்காசனத்துல உட்கார போறோம். ஆண்டவர் ஒத்துக்குவாரா? லெஃப்ட் கையிலே அடிப்பாரு, ரைட்டு கையில கூட லெஃப்ட் கையிலேயே டம்முன்னு அடிச்சிருவாரு. நீ எவ்வளவு முறை கோவப்பட்டனா கோவப்பட்டனா கேட்பார். ஆண்டவர் கேட்கும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? அதனால இந்த வருஷத்துல ஒரு மறுரூபமாகுதல் உண்டாகட்டும், கோபத்தை விட்டுறலாம் இல்லையா? சரி, ரெண்டாவது. மூன்றாவது பாருங்க, அவனை தகப்பன் இடத்துல சொல்லும்போது என்ன சொல்றான் படிங்க பார்க்கலாம்.
அவன் தகப்பனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ இத்தனை வருஷ காலமாய் நான் உமக்கு ஊழியம் செய்து ஒரு காலம் உம்முடைய கற்பனையை மீறாதிருந்தும்,
இதோ நான் உமக்கு ஊழியம் செய்தேன், ஒரு காலம் கற்பனை மீறல,
என் சிநேகிதரோடே நான் சந்தோஷமாய் இருக்கும்படி நீர் ஒரு காலம் எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டியையாவது கொடுக்கவில்லை.
என் சிநேகிதரோடு எனக்கு ஒரு ஆட்டுக்குட்டி. நல்லா விளங்கிக் கொள்ளுங்க அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த வருஷத்துல எனக்கு எனக்குன்றத வார்த்தை என்ன பண்ணணும்? விட்டுறணும். சுயநலமா இல்ல எனக்கு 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 எனக்குன்றது என்ன பண்ணணும்? விட்டுறணும். நம்முடைய ஜெபமா இருந்தாலும் கூட எப்படி இருக்கணும்? ஆண்டவரே தேசத்தை ரட்சிங்க, அயலகத்தாரை ரட்சிங்க, மற்றவர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும் இல்லையா? நம்முடைய குடும்பத்துக்காக நமக்காக பிரயாசப்படுகிறவர்களாய் நம்முடைய குடும்பத்துக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது இல்லையா? அவனவன் தனக்கான விலையில பிறனுக்கான விலை நோக்குவானாக. இப்படிதான் இல்லையா வேதம் சொல்லுகிறது. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்க. இப்போ இந்த கிறிஸ்துவின் பிரமாணம்னு ஒண்ணு இருக்கு, நமக்குடையதல்ல, மற்றவங்களுக்காக கவலைப்படக்கூடியது. இப்போ இந்த வருஷத்துல நம்முடைய ஜெபமா இருந்தாலும் நம்முடைய ஊழியமா இருந்தாலும் நம்முடைய எந்த பகுதியா இருந்தாலும் மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு, எனக்கு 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 அப்படி இருக்கக்கூடாது இல்லையா? ஒரு பரிசுத்தவான் சொல்லுவார், தவளை எப்படி கத்துமா சொல்லுங்க பார்க்கலாம். தவளை ஒரு அசுத்தாவி இல்லையா? சரி, தவளை எப்படி கத்துமா? எனக்கு உனக்கு எனக்கு உனக்குன்னு கத்துமா? எனக்கு உனக்கு உனக்கு உனக்குன்னு கத்துமா? ரொம்ப நல்லா மழைகளை நல்லா பெஞ்சிச்சுன்னா எனக்கு உனக்கு எனக்கு உனக்கு எனக்கு உனக்குன்னு கத்துமா? அதாவது என்னது கிணத்து தவளைன்னு சொல்லுவாங்க. தன்னுடைய புருஷன் மனைவி பிள்ளைங்க அப்பா அம்மா இப்படியே இருக்கிறது. அழிஞ்சு போகிற ஆத்மாக்களுக்கோ தேச தலைவர்களுக்காகவோ முழு உலகத்தில் நடக்கிற யுத்தங்கள் கொள்ளை நோய்கள் அப்படியெல்லாம் பாரம் இல்லை. எப்பவுமே அந்த செல்ஃப் சென்டர்ட் ப்ரேயர்னு சொல்லுவாங்க, சுயநலத்தோடு இருக்கிறது. இந்த வருஷத்துல நம்முடைய சந்தோஷம் நீடிச்சிருக்கணும்னு சொன்னா, சந்தோஷப்பட தொடங்கிட்டு முடியாம இருக்கணும்னு சொன்னா, நம்முடைய இருதயத்தினுடைய வாஞ்சைகள் எல்லாம் மற்றவங்களை குறித்து இருக்கணும், மற்றவர்கள் குறித்த பாரம். அதனால தான் பரிசுத்த பவுல் சொல்றாரு, தனக்குண்டான எல்லா உபத்திரத்தையும் சொல்லிட்டு இதுவும் அல்லாமல், அந்த வார்த்தையை பாருங்க, இதுவும் அல்லாமல் சபையை குறித்த கவலை என்னை நாள்தோறும் நெருக்குகிறது. என் சரீரத்தில் அதனை பொருட்டு எடுக்கல, இதுவும் இல்லாம சபையை குறித்த கவலை தான் என்ன நாள்தோறும் நெருக்குது. அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த வருஷத்துல கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற சந்தோஷம் நீடிச்சு போகணும்னா நாம் எக்காரணத்தை கொண்டும் சுயநலத்தோடு இருக்கக்கூடாது. என்ன? சுயநலத்தோடு இருக்கக்கூடாது. சரி, நான்காவது படிங்க பார்க்கலாம். அடுத்தது கீழே படிங்க பார்க்கலாம்.
வேசிகளிடத்தில் உம்முடைய ஆஸ்தியை அழித்து போட்ட
வேசிகளிடத்தில் உம்முடைய ஆசி அழித்து போட்ட
உம்முடைய குமாரனாகிய இவன் வந்தவுடனே
உம்முடைய குமாரனாகி இவன் வந்த உடனே
கொழுத்த கன்றை இவனுக்காக அடிப்பித்தீரே என்றான்.
கொழுத்த கன்றை இவனுக்காக அடிப்பிச்சீரே. யார இவன் இவன் சொல்றான்?
சகோதரன்.
சகோதரனை. இன்னும் க்ளோஸா சொல்லுங்க பார்க்கலாம்.
கூட பிறந்த.
கூட பிறந்த தம்பியை, ஒரே வயித்துல பிறந்த தம்பி என்ன சொல்றான்? நீ பெத்த பிள்ளை இவன். அருமையான தேவனுடைய ஜனமே, நமக்குள்ள இந்த அசுத்தாவி இருக்கக்கூடாது. எல்லாரும் நம்முடைய சகோதரர். வேதம் சொல்லுகிறது, ஒரே ரத்தத்தினாலே தோன்ற பண்ணினாராம். அவர் ஆவிகளின் பிதா. நிறைய ஆவிகள், அப்போ நிறைய பேர் உண்டாக்கல. அவர் ஜோதிகளின் பிதா, அவர் ஆவிகளின் ஒருவனை தான் உண்டாக்குனாரு. அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து அப்படியே தலைமுறை தலைமுறையாய் அந்த ஆசீர்வாதம் வரணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இன்னைக்கு நமக்குள்ள இந்த ஆவி இருக்குன்னு சொன்னா பிரிச்சுக்கிட்டே இருப்போம். பிரிவினை ஆவி. இந்த பிரிவினை ஆவிக்கு என்ன பண்ணக்கூடாது? இடம் கொடுக்கவே கூடாது. சிலர் பாருங்க சொல்லும்போது எங்க பாஸ்டர் இல்லையா, அன்னைக்கு கூட அந்த இங்க ஒரு இதுக்கு வந்தேன், எங்க பாஸ்டர் முன்னாடி வந்து ஜெபிச்சுட்டு போனாருன்னு சொன்னாங்க. நானும் பைபிள் எல்லாம் தூக்கிட்டு போனேன், போய் பிரசங்கம் பண்ணலான்னு. எங்க பாஸ்டர் வந்து பிரசங்கம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது கேட்கும்போது இல்லையா? அப்படிதான் இருக்கணும். எங்க பாஸ்டர், எங்க சகோதரர், அப்படி நமக்குள்ள அந்த ஐக்கியம் இருக்கணும் ஒழிய இவன் அவன் நீ பெத்தவன் அந்த மாதிரி ஒரு பிரிச்சு பேசக்கூடிய ஒரு அனுபவம் நமக்கு இருக்கக்கூடாது. பிரிவினை. ஆகினால் தான் இன்னைக்கு ஏசப்பாவுடைய மாம்சத்தோட ரத்தத்தையும் புசித்து பானம் பண்ண போகிறோம். பாருங்க, பலராகி நாம் ஒன்றாய் இருக்கும்படியாக, ஒரே மாம்சத்துக்குள்ளாக ஒரே ரத்தத்துக்குள்ளாக வரும்படியாக தான் ஏசப்பா நமக்காக வானத்திற்கு பூமிக்கு நடுவாக தொங்கினார். கிருபாதார பலியாய் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஆனா பிசாசு என்ன பண்றான்? பிரிச்சிடறான். அது ஒரு கதை இருக்கு தெரியுமா? இந்த கொளுத்த ஆடுகள் மாடுகள் எல்லாம் ஒன்னா இருந்துச்சாம் இல்லையா? சிங்கம் தின்னு ஆசைப்பட்டுச்சு, நிறைய என்ன பண்ணுச்சு. சரி பிரியமான பிசாசு நம்மை பிரிக்கும்படியாக தான் பிரயாசப்படுறான். தேவனுடைய ஜனங்கள் ஆவியின் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ளணுமாம். கிறிஸ்து இயேசுவின் இந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. இந்த மனது ரொம்ப முக்கியம். மனதில் வந்து பிரிவினை கொண்டு வந்துருவான். சரி, இப்ப 4 காரியம் உங்களுக்கு சுருக்கமாய் காண்பிச்சிருக்கேன்.